பொருளை திருடுவாங்க. இப்போ என்னன்னா உடம்புல இருக்கிற கிட்னி திருடுறாங்க. நீ உஷாரா இருங்க. யாராவது இங்கே வந்திருக்கிற கழக நிர்வாகிகள், தொண்டர், பொதுமக்கள், உங்கள் உற்றார் உறவினர் நம்பர் யாராவது திமுக கட்சிக்காரன் நடத்துகிற மருத்துவமனைக்கு போயிருந்தீங்களா? நீ போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க. உங்கள் உடம்புல இருக்கிற உறுப்புகள்லாம் உள்ள கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துங்க. ஏன்னா அண்மையில் திமுக கட்சி சேர்ந்த எம்எல்ஏ நடத்துகிற மருத்துவமனையில் கிட்னி முறைகேடு நடந்ததா தகவல் கிடைத்து இந்த திமுக அரசாங்கமே அங்கே போய் ஒரு கமிட்டி நியமித்து அந்த கமிட்டி போய் அந்த மருத்துவமனை சோதனை செய்யும் பொழுது முறைகேடு நடந்து கண்டுபிடிக்கப்பட்டு இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இது மிக மோசமானது என்பதை நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதிமுக ஆட்சி வந்த பிறகு முறையாக விசாரிக்கப்பட்டு இப்படி ஏழை எளிய வறுமையில் இருக்கின்ற மக்களை கிட்னியை திருடுகின்ற அந்த நிலை மாற வேண்டும். அந்த கிட்னி திருடுகின்றவர்கள் முறைகேடாக கிட்னியை எடுக்கப்பட்டவர்கள் மீது விசாரிக்கப்பட்டு சட்ட ரீதியாக.